திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அருகே உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் இறந்தவரின் ஈமக்கடன் உதவித்தொகை வழங்க ஆயிரத்து ஐநூறு ரூபாய் கையூட்டு வாங்கிய கிராம நிர்வாக உதவியாளர் கைது செய்யப்பட்டார். திருவண்ணாமலை மாவட்டம் போலூரை அடுத்த கொழாவூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி நாராயணசாமி சில நாட்களுக்கு முன்பு உயிரிழந்து விட்டார். இதையடுத்து அவரது மனைவி ராணிக்கு முதலமைச்சர் உழவர் பாதுகாப்பு திட்டத்திற்கு ஈமக்கடன் உதவித்தொகை இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை பெறுவதற்காக போலூர் சமூக பாதுகாப்பு தனி வட்டாட்சியரிடம் மனு செய்து அளித்துள்ளார். மனுவிற்கு ஒப்புதல் அளிக்க கிராம நிர்வாக உதவியாளர் ராஜேந்திரன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். இது குறித்த புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் ஆலோசனையின் பெயரில் ரசாயனம் தடவிய ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தை கிராம நிர்வாக உதவியாளர் ராஜேந்திரனிடம் வழங்கிய போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக ராஜேந்திரனை பிடித்து கைது செய்தனர். இந்த கையூட்டு விவகாரத்தில் போலூர் சமூக பாதுகாப்பு திட்ட தனி வட்டாட்சியருக்கு தொடர்பு உள்ளதா என்பது குறித்தும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் இப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.